பணம் நமக்கு செய்த மூன்றாவது விஷயம் இயற்கை விவசாயமும் ரசாயன உரமும். ஒரு பூச்சிக்கொல்லி மருந்துனால 3 தலைமுறை பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் வருதுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க. உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து, திருவள்ளுவர் சொன்னதுங்க. உழவு தொழில் தான் எல்லா தொழில்களும் அடிப்படையானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதையும் தாண்டி ஒரு அர்த்தம் இருக்குங்க. உழவு தொழில் தாங்க எல்லா தொழிலுக்கும் அடிப்படையான தொழில் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதுக்காக மட்டும் உழவு தொழில் நம்மளை காக்கிற அச்சாணி அப்படின்னு சொல்ல முடியாது. இதற்கு ஒரு பெரிய அர்த்தமும் இருக்குங்க. அதுக்கும் இரண்டாம் உலகப் போருக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. அது என்னன்னு வாங்க நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் நித்யா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா எல்லாருக்கும் இது மாதிரி நல்ல விஷயங்கள் போய் சேரும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வாங்க, இரண்டாம் உலகப் போரில் நடந்த ஒரு சின்ன சுவாரஸ்யமான விஷயமும் அதனால் நம்மளுக்கு இயற்கை விவசாயம் எப்படி அழியுதுங்கிறதையும் மா சாஸ்வதன் அவர்கள் அழகாக சொல்லியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். இரண்டாம் உலகப் போர் நடந்தபோது அனைவரையும் அச்சுறுத்திய இரண்டு விஷயம் போர், போருக்காக பயன்படுத்தப்பட்ட ஆயுதம். மலேரியா கொசுவால் அமெரிக்கா மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட எல்லா நாடுகளுக்கும் இந்த பிரச்சனை, மலேரியா இது மாதிரி நிறைய விஷயங்கள் அப்போ மருந்தே கண்டுபிடிக்காத நோய்களும் இதுக்கு காரணமாக இருந்துச்சுங்க. அதனால எல்லா நாடுகளும் பூச்சிக்கொல்லி மருந்தை கண்டுபிடிக்க ஆரம்பித்தாங்க. 1939 பால் ஹெர்மன் முல்லருங்கிறவர் டைக்ளோரோ டைஃபினல் டைக்ளோரோ எத்தின் என்ற மருந்தை சுவிட்சர்லாந்தில் கண்டுபிடிச்சாங்க. இது ஓர்லாண்டோ என்ற இடத்தில் செய்யப்பட்ட ஆராய்ச்சியில் DDT பல வகையான அற்புதங்களையும் நிகழ்த்தியிருக்குங்க. கொசுவால் இருந்த எல்லா பிரச்சனையும் குறைய ஆரம்பிச்சது. இதனால் பால் ஹெர்மன் முல்லருக்கு மருத்துவத்திற்கான நோபல் பரிசும் 1948 கிடைத்ததுங்க. மக்களால் இது ஒரு அதிசய மருந்து என்று உலகமே பாராட்டியது. வீடு, விவசாயம், மருத்துவம் என எல்லா இடங்களிலும் பெருமளவில் பயன்படுத்தப்பட்டது. ஆனால் ஒரு சில வருடங்கள் கழித்துதான் DDTயின் பிரச்சனை அனைவருக்கும் தெரிய வந்தது. DDT மண், தண்ணீர், காற்று எல்லாவற்றிலும் கலந்து வாய்ப்பு கிடைக்கும் நஞ்சு போல் சேர தொடங்கியது. அது மனித உடலிலும் சேர ஆரம்பித்தது. இதனால் பறவைகள், விலங்குகள் பாதிக்கப்பட்டன. த சைலண்ட் ஸ்பிரிங் புத்தகத்தின் மூலம் DDTயின் முக்கியத்தை ரேச்சல் கார்சன் எச்சரித்தார். அனைத்து மொழிகளிலும் தமிழ் மொழியிலும் மௌன வசந்தம் புத்தகத்தின் மூலம் அனைவரையும் சென்றடைந்தது. விவசாயம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. அப்போதுதான் 1960ஆம் ஆண்டு DDT அதிகமாக பயன்படுத்தப்பட்ட காலத்தில் அமெரிக்காவில் 20,000 மேற்பட்ட கர்ப்பிணி பெண்கள் மீது ஆய்வு நடந்தது. அதன் முடிவுகளில் பல பெண்களின் சிறுநீரகம் கடுமையாக பாதிக்கப்பட்டது இருப்பதை கண்டறிந்த அறிஞர்கள் பின் குழந்தைகளின் உடலில் கூட DDT இருந்தது தெரிந்தது. இது தொப்புள் கொடி மற்றும் தாய்ப்பால் வழியாக சென்றது என்று ஆய்வு மூலம் தெரிய வந்தது. தொடர்ந்து நடந்த ஆய்வுகளில் இந்த பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் ஏற்படும் வாய்ப்பு மிக அதிகம் என அதிர்ச்சி தகவல் வெளியானது. 2020ஆம் ஆண்டு இந்த பெண்களின் பேத்திகளின் மீதும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. 2021இல் வெளியான அறிக்கையில் பேத்திகளின் உடலிலும் DDT பற்றிய தாக்கம் இருக்கிறது என்று கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த தாக்கம் நீண்ட காலத்திற்கு பிறகும் தலைமுறைகள் தொடர்ந்து பாதிக்கிறது என்று அறிவிக்கப்பட்டது. 1960 முதல் 2020 வரை DDT 3 தலைமுறைகளையும் தாக்கியிருக்கிறது. தாய்மார்கள், அவர்களின் குழந்தை, குழந்தைகளின் குழந்தைகள், பேத்தி. 1960இல் DDT உலகை அதிர வைத்த போது அதே மாதிரியான இன்னொரு நஞ்சு பூச்சிக்கொல்லி குளோரோபைரிபாஸ் உலகம் முழுவதும் அமைதியாக பரவி கொண்டிருந்தது. ஆராய்ச்சியாளர்கள் ஒரு நாள் அதிர்ச்சியான உண்மையை கண்டுபிடித்தார்கள். இது குழந்தைகளின் மூளை வளர்ச்சியையும் நரம்பு மண்டலம், IQ குறைவு, நினைவு திறன் குறைவு என்ற பிரச்சனைகளை உண்டாக்குகிறது. இதை கேட்டும் ஐரோப்பிய நாடுகள் உடனே இது நம் நாட்டு குழந்தைகளுக்கு ஆபத்து என்று கூறி பயன்படுத்த தடை செய்து விட்டது. ஆனால் கதையின் திருப்பம், தடையிட்ட அதே நாடுகளில்தான் இந்த நஞ்சு பூச்சிக்கொல்லி கூட்டு உற்பத்தி செய்யப்பட்டது. ஏன் தன் நாட்டில் தடை, ஆனால் பிற நாடுகளுக்கு டன் கணக்கில் ஏற்றுமதி? காரணம் பணம். நமக்கு ஆபத்து, ஆனால் மற்றொரு நாடுகளுக்கு விற்றால் பிரச்சனை இல்லை என்ற மாதிரி, பிரச்சனை இல்லை என்ற மாதிரி. இது போலவே 1940களில் நடந்து உலக போர்களில் DDT பயன்படுத்துவதற்கு முன் பல விலங்குகளின் மீது பரிசோதனை செய்தார்கள். பாதிப்பு தெரிந்தும் மனிதர்களிடம் பயன்படுத்தப்பட்டது. ஏன்? இதற்கு ஒரே காரணம் பெரிய லாபம். இப்போ புரியுதா பணம் பத்தும் செய்யணும். நம்மளுக்கெல்லாம் லாபம்னா எல்லாம் செய்யலாம், நம்மளுக்கு லாபம்னா எல்லாம் செய்யலாம். இதற்கு கோ நம்மாழ்வார் ஒரு வரியில் சொன்னது, விவசாயம் நம்ம கல்ச்சர். அக்ரிகல்ச்சராக இருக்கும் பொழுது அது நம்மளுடையது. அதுவே பிஸ்னஸாக மாறும்போது அக்ரி பிஸ்னஸ், அக்ரி பிஸ்னஸாக மாறும்போது மண், தண்ணீர் அனைத்தும் வீணாகிவிட்டதை தெளிவாக எடுத்து கூறினார் கோ நம்மாழ்வார். மகாத்மா காந்திஜியும் ஆரோக்கியமான மாடுகள் இருந்தால்தான் நல்ல விவசாயம் நடக்கும் என்று அவர் நம்பினார். மாடுகள் இந்திய கிராமத்தின் உயிர் என்றும் கூறினார். எதற்கு மாடுகளையும் விவசாயத்தையும் பிரிக்க வேண்டும்? உயிர்கொல்லி மனித இனத்துக்கே ஆபத்து என்று தெரிந்தும் எதற்கு அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்? அதற்கான காரணம், இயற்கை விவசாயத்தை விவசாயமாக மாற்ற ஆண்டுகளாகவே பல முயற்சிகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதில் மகத்தான வெற்றியும் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. எதற்கு விவசாயம் வணிக விவசாயமாக மாறுகிறது என்பது உங்கள் அனைவருக்குமே தெரிந்திருக்கும். இவை அனைத்திற்கும் காரணம் பணம். பணம் பத்தும் செய்யும். பணம் நமக்கு செய்த மூன்றாவது விஷயம், விவசாயத்தை நாட்டு மாடுகளையும் பிரித்து விவசாயத்தை வணிகமாக மாற்றி விவசாயத்தில் விஷத்தை கலந்து அந்த விஷத்தை நாமும் உண்டு நம் குழந்தைகளுக்கும் கொடுத்து கொண்டு இருப்பது தான் பணம் நமக்கு செய்த மூன்றாவது விஷயம். இது மாதிரி நல்ல கருத்துக்கள் உள்ள புத்தகத்தை கண்டிப்பாக எல்லாரும் படிக்கணுங்க. மா சஸ்வதன் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. இது வெறும் புத்தகம் அல்ல, புதிய உலகை படைப்பதற்கான முதலடி. அவர் 2 லைன்ல இந்த புத்தகத்தோட சிறப்பு என்னன்னு சொல்லிட்டாரு. இது மாதிரி கதைகள் மேற்கொண்டு வேணும்னா NKR அனைத்து கதைகளும் நான் நித்யா. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.